தில்லை சிதம்பரத்திலே, கனக சபையிலே, அதாவது என்னுடைய தேவியாகிய பார்வதியும் ஆங்காரம் கொண்டுட்டா.
சிதம்பரத்தில் சமத்து
பார்வதியும் நானும் போட்டிட்டு ஆடும்போது அங்கு ஜெயிச்சவன் நான் தான்.
ஆடும்போது நீயா
ஏன்? என்னுடைய மைத்துனர் ஐடியா பண்ணிட்டாரு.
அடடா, இதெல்லாம் நம்மளுக்கு யாரு அது தருமா?
யாரு? வைகுந்தமே பொற்பீடமாய் அமர்ந்தருளிய. உண்மைதான். அப்படி காதில் இருந்த செவியில் இருந்த அதோ நாகத்தோடானது கைட்டு கீழே விட்டு காலையில் எடுத்து இப்படி தூக்கி இங்க இந்த சர்பத்தினத்தை கொடுத்து காதுல போட வச்சாரு.
இருந்த காதில அணிந்து கொடுத்து சரிதான்.
யாரு?
யாரு?
என் மச்சான்.
பகவான். ஆமா ஆமா.
அப்படி எப்படி சொக்காவை கக்கத்தில் சொல்கிறேன், ஆட்டம் ஆடினேன், ஆலம்பால் உண்டேன், காட்டில் குடியிருப்பான்.
ஆமா ஆமா. சொல்கிறேன், ஆட்டமாடினேன், ஆலம்பால உண்டு.
காட்டுல தான் நான் குடியிருக்கிறது. என்ன காடு?
என்ன காரியா?
சுடுகாடு. நான்
நாட்டிலேயே சாமி, நாட்டிலேயே உங்களுக்கு அமைஞ்ச நாடு மாதிரி எங்கேயுமே இல்லை.
உண்மைதான்.
சரியான காடு
எல்லாரும் வர வேண்டும் என்றால் கடைசி நேரத்திலே எங்க வருவாங்க?
வாங்கத்தான். கடைசியில கைலாயம்.
கைலாயம். கைலாயமா சுடுகாடு.
அதான்
அந்த சுடுகாட்டுல வந்து 6 அடி நீட்டு, 2 அடி அகலம், இதுலதான் படுப்பாங்க எல்லாம் வந்து.
நீட்டு அகலம், 3 அடி ஆழம்.
என் வீடு பெரிய மெத்த வீடு.
ஐயோ பூரா மாளிகை.
மானிட மக்கள் அனைவர்களும் அங்கேதான் வரணும். எங்க?
ஆமா ஆமா, அங்கதான்
கைலாயம் என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிற்கு.
சுடுகாட்டு வரணும். இது வேற பெருமையா பேசிக்கிறது.
அதான் காயமே இது பொய்யடா, சிவன் காற்றடைந்தது பையடா, மாயனார் குழவன் செய்த இது மண்ணு பாண்டம் ஓட்டடா, உப்பு மண்ணு ஓட்ட மூங்கிலும் ஒட்ட வைத்த கூடுடா, உளுத்த நரம்பு வெளுத்த தோலும் இழுத்து கட்டின கூடா இந்த கூடு.
பொய்யடா பொய்யடா செய்த ஓடடா. கூடுதா. நம்ம கூடு இந்த உடம்பானது.
ஆமா,
ஆமா.
குப்பை கீரை முளைத்தது போல் கூடு கட்டின காட்டடா, காலையில் நீ குளியாவிட்டால் நாற்றம் வீசும் ஓட்டடா.
சத்தியமா
காலையில குளிக்கலன்னு வச்சுக்க, இந்த வேர்வை நாத்தம் கண்டிப்பா உன் மேல அடிக்கும்.
தவுள்
ஐயோ அப்பா, யாரோ தெரியல பக்கத்துல வந்து நின்னா.
அதுலயும் மோசம் வாங்கிட்ட சுத்தமா இருக்குது.
ஐயோ அப்பா.
ஆமா.
அப்படி எப்படி குப்பை கீரை முளைத்தது போல் இது கூடு கட்டின காட்டடா, காலையில் குளியாவிட்டால் இது நாற்றம் வீசும் ஓட்டடா.
சரிதாங்க. போல் ஆடடா சார் ஓடடா.
அஞ்சு பஞ்ச பூதமே இதில் அல்லும் பகல வாசமே, ஆறு கரடி துஷ்ட புலிகள் போர் செய்தது வாசமே.
வாசமே வாசமே.
ஆறு கரடி என்ன? ஒரு மனிதன் பிறக்கின்றான்.
ஆமா.
அப்படி பிறந்து அவனுக்கு அறுவை குணங்கள் 6.
ஆறு எப்பப்பா
எப்போது? அதாவது தாயினுடைய கர்ப்ப கோலத்தில் இருந்து 10 மாதங்கள் என்று சொல்லும்படியான 300 நாட்கள் இங்கே இருந்து 2 காலு சந்து வழியா போறதுலாம்.
இருந்து சொல்லும்படியான இருந்து
எந்த காலு?
எனக்கு வேறு கோவம் வந்ததுன்னா அப்புறம் திட்டு கூட நான் ரெண்டு பேரும்
இருகாலின் சந்தந்த வழியை திறந்து, ரெண்டு கால் சேர்ந்த அதான், இருகாலின் சந்தந்த வழியை திறந்து என் தாயார் உடல் எல்லாம் மிக மிக நொந்து தரைதனிலே நான் வந்து பிறந்தேன் ஒரு சிசுவாகி.
திறந்து அதான் திறந்து நொந்து சிசுவாகி
அப்படி 10 மாதங்கள் தங்கி 300 நாட்கள் இந்த யோனி துவாரத்தின் வழியாக ரெண்டு கால் சந்து வழியா வெளியே ஓடி உயிரான் மனுஷன்.
தங்கி வழியாக பொத்துன்னு வந்துடலாம். ஆமா.
அப்படி விழுந்து அப்பு வாய்வு தேய்வு பிரித்தி ஆகாயம் 5 பஞ்சபூதங்களை அடைந்து ஒரு நிமிஷம் மூச்சு அடுத்து கிடந்து 5 பஞ்சபூதங்களை அப்புறம் தான் அடைஞ்சு
ஆகாயம் அடைந்து அப்புறம் தான் வந்து உள்ள. ஆமா.
அப்பதான் குவா குவா என்ற சத்தத்தோடு அந்த குழந்தை அழுது.
அழுது
ஒரு நாயிகை அங்கே மூச்சு எடுத்து கிடக்கின்றது.
கிடைக்கிறது.
பிறகு அப்பு வாயு தேய்வு பிரித்தி ஆகாயம் என்று சொல்லும்படியான 5 பூதங்களை அடைந்து பிறகு அது கட்டுது.
ஆமா. அடைந்து
அதுக்கப்புறம் அருமை குணங்கள் 6: காம, குரோத, லோப, மோக, மத, மாச்சரியம்.
ஆறு குரோத கோப ஆச்சரியம் என்று சொல்லும்படியான ஆறு குணங்கள்.
இது என்ன மொழி? சமஸ்கிருதம்.
சமஸ்கிருதம்.
என்ன மொழி?
சமஸ்கிருதம்.
காம, குரோத, லோப, மோக, மத, மாச்சரியம்.
ஆமா.
தமிழ் என்ன தெரியுமா?
இதெல்லாம் வந்து ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவையாசை, சினம், கடும்பற்று, வாழ்க்கை வச்சு, உயர்வு தாழ்வு, மனப்பான்மை, வஞ்சம். இந்த வஞ்சன்னு ஒண்ணு பிறந்துச்சுன்னா ஆடாடா ஒண்ணு நீ வாழணும்.
ஐயோ, அதையா சொல்றேன். பக்கத்து கோயில ஓட்டுறோம், பக்கத்து கோயில ஓட்டுறோம், யாரிகளை கொடுத்துடணும்.
வரப்பு சண்டை, வாய்க்கா சண்டை அங்கதான் ஆரம்பிக்கும்.
ஆமா, அது கூட இல்லைங்க. இதை விட உன் காட்ட ஓட்டுறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க.
உண்மைதான் எப்பா. உன்னுடைய தாயினுடைய கர்ப்பப்பையில் இருந்து வருகின்ற பொழுது ஒன்றும் கொண்டு வந்தது கிடையாது.
ஆமா, கிடையாது.
நீ போகும் பொழுது ஒன்றும் கொண்டு போவதும் கிடையாது.
கிடையாது.
ஏன்னா குழந்தை பிறகுறப்ப கையை மூடிக்கின்னு பிறக்கும்.
ஆமா
இவன் போகும்போது என்ன நீ போக நீட்டிக்கின்னு போவான்.
ஆமா.
காரணம் என்ன தெரியுமா?
யா
நான் எதுவுமே எடுத்து போல பாருங்க அப்படின்னு இந்த கையை நீட்டின்னு போவான்.
பாருங்க, நான் வரும்போது ஒன்றும் இல்லை, போகும்போது எதுவும் எடுத்துட்டு போகல, நல்லா பார்த்துக்குங்க.
ஒன்றும் கொண்டு வரல, போகும்போது ஒண்ணு எடுத்து போகல, நல்லா பாருங்க அப்படின்னு சுடுகாட்டுக்கு கடைசி நேரத்துல போய் படுக்கிறான்.
ஆமா, இதுக்கு ஆ ஆ ஆ அருமை பெருமை அப்பதான் தெரியும்.
ஆனா அவன் இறந்து விட்டால் அப்பொழுதுதான் அவனுடைய நல்லதை கெட்டதை தெரியும். மகராசன் மகராசன் செத்துட்டாயா அப்படின்னுவான்.
ஆமா ஆமா. ஆ
ஒரு சில பேர் போனா போண்டாட்டியா வரட்டும் நான் சொல்லுவான்.
விழுந்தானா எப்படா விழுவாங்க?
ஏன்னா வாழ்க்கை என்பது மூன்றே நாள் வாழ்க்கை.
ஆ ஆமா.
பிறந்தோம், இருந்தோம், இறந்தோம், இதுதான் வாழ்க்கை.
பிறந்தோம், இறந்தோம், மனிதன் வாழ்க்கை.
சொந்த பந்தங்கள், நண்பர்கள், தெரிஞ்சவங்க, போனவங்க, வந்தவங்க, அதுக்குள்ளேயே சந்தோஷம் சந்தோஷமாக கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டு போனா அதுதான் மனிதன்.
ஆ அல்ல, சந்தோஷம் மட்டும்தான். ஆமா.
எப்பா 2011 நேத்திரம் படைத்த,
படைத்த
எப்படி 2011 நேத்திரம் படைத்த முக்கந்தாரி ஆகிய பரமக்கடவுள் உலக பாமர மக்களுக்கு 8884 100,000 ஜீவ பதங்களுக்கும் படி இழக்கக்கூடிய நான் தான் கர்த்தீரன்.
2000 நேத்திரம் படைத்த பரமக்கடவுள் ஜீவ பதங்களுக்கு
ஐயோ அப்பா,
என்னடா என்ன என்ன
ஆமா.
நான் கூட என்னமோ நினைச்சு பார்த்தேன்.
ஆஹா.
இப்பதான் தெரியுது இவரு கதை என்ன.
என்ன
கூப்பிடுப்பா சாமியா.
சாமி, ஏங்க நந்தி
எத்தனை பேருக்கு நந்தியாவது மந்தியாவது எத்தனை பேருக்கு சொன்ன
டாய், எனக்கு 2011 நேத்திரம் சத்தியமா சத்தியமா உண்டு.
பணத்தை சத்தியமா?
ஆனா எப்பா நந்தி, 2011 நேத்திரம் சத்தியமா எனக்கு கிடையாது.
ஓ ஆமா. ஆனா இன்னொன்னு, இப்பேற்பட்ட பாமர மக்களுக்கெல்லாம்
ம்.
படியளக்கூடிய பரம கடவுள்.
படியளக்கக்கூடிய பரம கடவுள் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா,
இப்பதான் என்கிட்ட மாட்டிக்கினாரு.
வகைய மாட்டாரு.
இப்ப கேக்குற பாரு, அந்த கேள்விக்கு ஒரு ஒழுங்கா பதில் சொல்லணும்.
பரம கடவுளே, பரம கடவுளே, ஐயா பரம கடவுளே,
இப்பேற்பட்ட பாமர மக்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் படி அளக்குறேன் அப்படின்னு சொல்றிய.
குண்டோதரா. ஆமா.
இப்ப எனக்கு நீ எப்படி படி அளக்க போற?
இங்க எப்படி வா, இப்படி வா, இப்படி சென்டர் வா.
இங்க கிட்ட வா. இருட்டுக்கு போனா கல்யாணம் அடிப்பான் சாமின்னு ஒண்ணு பார்க்க.
அங்க வீடு ஆகும்
சரி நின்னுக்கணும் சாமி, நான் என்ன பண்ண போறேன் சொல்லுங்க.
அப்படியே நில்லு. இப்பேற்பட்ட ஜீவராசிகள் எல்லாம் படி அளக்கக்கூடியவர் நான் நினைக்கிற மாதிரி எனக்கு படி அளப்பியா?
ஆமா. நீ நினைக்கிற மாதிரி எண்ணம் போல் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கை.
ஆமா ஆமா
நான் அப்படிதான் வாழணும் அப்படி இருந்தா விதி யாராலையும் மாத்த முடியாது. அப்படிதான் வாழணும் நீ.
ஆமா. நான் அதெல்லாம் கேட்கல.
எப்படி?
எனக்கு இருக்கிறது காகாணி நிலம். எவ்வளோ
சரி, காகாணி.
காகாணி நிலம் தான்.
ம்,
அந்த காகாணியில 25 மூட்டை நெல் விளையணும்.
பரவாயில்ல.
ஆமா, அந்த 25 மூட்டை நெல்லுல 15 மூட்டை நெல்லு கொண்டு போய் கமிட்டில போட்டு
ஆ ஆ ஆ
வர்றா.
பணத்தை கொண்டு வந்து பேங்க்ல வச்சுக்கணும்.
ஆ,
10 மூட்டை நெல்லை அவிச்சு போட்டு அரிசி ஆக்கி வீட்டுல கொட்டிடணும்.
தப்பு இல்லை. கொட்டிடணும்,
என் பொண்டாட்டி ஆக்கி போடணும்.
போடணும், நீ சாப்பிடணும்.
போடணும்,
அதோடயா இந்த பணம் 15 மூட்டை நெல் பணம் இருக்கு பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ, தப்பு இல்லை.
தினைக்கு காலையில் போகணும், 500 எடுக்கணும், 2 குவார்டர் குடிக்கணும். மத்தியானம் போகணும், 500 எடுக்கணும், அப்புறம் 2 குவார்டர் குடிக்கணும்.
500 எடுக்கணும். ஆஹா,
குடிக்கணும், வீட்டுக்கு வரணும், சாப்பிடணும்,
வீட்டுக்கு வரணும், நான் சாப்பிடணும், நானும் என் பொண்டாட்டி பார்த்துட்டு தூங்கணும். வேற ஒன்றும் இல்லை, தூங்கணும்.
தூங்கணும். வேற ஒண்ணு கேட்டுட்டு இருக்கணும். என் பொண்டாட்டி நான் ஏதாவது செய்யலாமான்னு கூட கேட்டுருக்கலாம்.
ஐயோ இப்படி எனக்கு படி அளப்பியா?
கடவுள்கிட்ட கேட்கிற கேள்வியாடா இது?
ஏன் அப்புறம் என்ன?
நந்தி, இருந்தாலும் சரியே, அவரவர் எண்ணம் போல் வாழ்க்கை.
ஓ என்ன போல் வாழ்க்கை என்ன?
ஆனா என்ன ஒண்ணு, மனிதன் நினைப்பதெல்லாம் இங்கே நடந்து விட்டால் இந்த கடவுள் எதற்கு?
அப்புறம் ஒன்னு பேரு கடவுளுக்கு கடவுளுக்கு வேலையே இல்லை.
கடவுள் ஏன்? இல்ல.
அப்புறம் நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் கடவுளுக்கு வேலை இல்லை.
உண்மைதான். ஆமா, சரி, அது போகட்டும்.
சரி போகட்டும், போகிறது.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இது என்ன ஊரு?
ஓ, இதான் வடமருதூர்.
வடமருதூர் நன்னகரத்திலே கூழ் ஊத்துனாங்களா?
ஆ ஆமா.
அம்மனுக்கு கூழ் வார்த்து அபிஷேக ஆராதனைகள் செய்து சாக்கை என்று சொல்லும்படியான கூழை வார்த்து அம்மனை தேர்திருவிழா நடத்தி கொலுவிலே இருத்தி அம்மனுக்காக ஓரிரவு தெருக்கூத்து.
ஆ ஆ செய்து ஆ பார்த்து ஆமா இருந்து வைத்துள்ளார்.
இருந்தாலும் சரியே எப்பா, அம்மனுடைய பாதத்திற்கும் இதோ சபையில் அமர்ந்தருடைய மாதா பிதா குரு தெய்வம் அன்னவருடைய பாதத்திற்கும் நாடக கலையக்கத்தை சேர்ந்த அனைவருடைய பாதத்திற்கும் இந்த நாடகத்திற்கு அதாவது இந்த ஜமாவிற்கு தலைமை தாங்கிய இன்னும் ராமதாஸ் அவர்களுக்கும் உமக்கும் சிறுவன் சிறந்த அந்த வணக்கம்.
தெய்வம் பாதத்திற்கும் ஆமா ஆமா
எதை தெரியாத
ஐயோ உலகத்துல சாமி
என்னதான் படித்த போதும் புத்தி வேண்டும், இலகிய மர்மங்களை அறிய வேணுமா?
வேண்டும், அறிய வேண்டும்.
அதை யாரும் அறிய மாட்டான். இது கலியுகம், கம்ப்யூட்டர் யுகம்.
அவ்வாளவா சித்தேவாறு உனக்கு எவ்வளவு படிச்சதோ உனக்கு தெரியும், எனக்கு எவ்வளவு தெரியும்.
அதான் உண்மை.
ஆனால் அகந்தை என்பது இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது ஒரு மனிதனுக்கு.
இந்த தொழில அகந்தை என்பது இருக்கக்கூடாது.
சரி, எங்க அப்பா ஒரு பாட்டு வந்தார், பாட்டு.
பாரு பாரு பாரு.
நோக்காத உடைதான்.